Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது குண்டடம் ஏரியாவில் இருக்குதுங்க. குண்டடம்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா தாராபுரம் டு பூளவாடி மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆகுங்க. அந்த மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் 170 அடி வருங்க. EB free service, கிணறு இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்துலாம் பாருங்க, அது விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமையான ஏரியாங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் தென்னை மரம் வேணாலும் வச்சு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வேணாலும் பண்ணலாங்க. பக்கத்துலேயே ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணிக்கிறாங்க. தெரியிற தோப்பெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ்க்காக தான் வாங்கியிருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ரோடு ஒன்று தான் உங்களுக்கு 1 கோடி ஆகலைங்க. இந்த ரோடு இன்னும் ஒரு 2 வருஷத்தில் ஏக்கரை 1 கோடி ஆயிருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா, ஏக்கரை 70 லட்ச ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. மொத்தம் 70 சென்ட் இருக்குதுங்க. சென்ட் 70,000 ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.